5 விஷயங்களின் காரணமாக விடுதலை சிறுத்தைகளும் தாழ்த்தப்பட்ட சமூகத்துடைய போராட்டமும் தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையே ஜனநாயகப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார். என்ன சொல்லி காட்டுகிறார்கள்? உங்கள் கோரிக்கைக்காக வேண்டி நீங்கள் போராடாதீர்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் பிரச்சனை ஏற்படுத்தாதீர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட சொந்தங்களுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டம் தான் இந்தியாவையே ஜனநாயகப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி எடின்பர்க் யூனிவர்சிட்டியிலே ஆய்வு நடத்தியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்லி காட்டுகிறார் 5 விஷயம். ஒன்று, சோசியல் எக்ஸ்க்ளூஷனுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம். இரண்டாவது, ஸ்டேட் டெரரிசம் அதற்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம். மூன்றாவது, வயலன்ஸ் வன்முறைக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம். நான்காவது, பொலிட்டிக்கல் டீரெப்ரசன்டேஷனுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம். ஐந்தாவது, லோக்கல் பாடி டாமினேஷன் என்று சொல்லுகிற 5 விஷயங்களிலே தமிழ்நாட்டிலே நடத்தப்பட்ட போராட்டம் இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருக்கிறது. அது மக்களை ஜனநாயகமயப்படுத்தியிருக்கிறது என்று சொல்லி ஹியூகோ கோரிங் தன்னுடைய அந்த புத்தகத்திலே சொல்லி காட்டுகிறார். எனவே சாதாரண ஒரு வரலாறு அல்ல, மிக முக்கியமானது ஒரு வரலாறு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு அரசியல் இயக்கமாக சுருக்கிவிட முடியாது.